வார்த்தையில கவனம் வேணும், அவன் மட்டும் உள்ள இருந்திருந்தான் இந்த மாதிரியா விசித்ரா பார்த்தீங்கன்னா இப்போ Pradeep குறித்த ஒரு சில விஷயங்கள் வந்துட்டு ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஆக்சுவலாக இந்த பிக் பாஸ் ஷோவில் கலந்துக்கிட்டு தன்னுடைய தவறான நடவடிக்கையால் வெளியேற்றப்பட்டவர் தான் Pradeep. இவர் வெளியேற்றப்பட்டதுக்கு கடுமையான எதிர்ப்புமே எழுந்தது. இந்த நிலையில தான் இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா பிஹைண்ட் வுட்ஸ் சேனலுக்கு பேட்டி கொடுத்த விசித்ரா அண்ட் அவங்களுடைய கணவர் Pradeep குறித்து பார்த்தீங்கன்னா இப்போ மனம் திறந்து பேசியிருக்கிறாங்க. இது குறித்து விசித்ரா பேசும்போது, Pradeep கிட்ட ஒரு நல்ல மனசு இருக்குது, அவன் எதையுமே வெளிப்படையாக சொல்லிடுவான், அவனுக்கு நிறைய திறமைகள் நிறைய கனவுகள் இருக்குது. இன்றைய சமூகத்தில் நம்ம நம்மளை எப்படி வெளிக்காட்டிக்கிறோம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது நம்மளுடைய உடல் மொழி, நம்ம எப்படி மற்றவங்க கிட்ட பேசுகிறோம், குறிப்பாக பெண்கள் கிட்ட நம்ம எப்படி நடந்துக்கிறோம், அவங்களுக்கு எப்படி மரியாதை கொடுக்குறோம், இந்த மாதிரியான விஷயங்கள் அதில் அடங்கும். அதை Pradeep நிச்சயமாக தன்னுடைய மனசில் வச்சுக்கணும். வாழ்க்கையில் பிக் பாஸ் நிகழ்ச்சியில் நடந்ததை நினச்சி வருத்தப்படாமல் அதை ஒரு பாடமாக எடுத்துக்கிட்டு இனி வரக்கூடிய காலங்களில் இது இது மாதிரியான ஒரு சூழ்நிலையை எங்கேயுமே வராமல் அவன் பார்த்துக்கணும். அதாவது நாம் சொல்ல வரக்கூடிய விஷயங்கள் சரியாக இருந்தாலுமே நாம் அதை வெளிப்படுத்தக்கூடிய வார்த்தைகள் ரொம்பவே தேர்ந்தவையாக இருக்கணும். அப்போ தான் நீங்கள் சொல்ல வரக்கூடிய அந்த விஷயமானது மக்கள்கிட்ட நேர்த்தியாக போய் சேரும். ஆனால் நீங்கள் அதிலிருந்து விலகும்போது நம்ம சொல்லக்கூடிய விஷயத்தை யாருமே கவனிக்க மாட்டாங்க. அவங்களுக்கு தவறாக பேசக்கூடிய வார்த்தைகள் மேலே தான் கவனம் போகும். அதனால தான் அங்கே நிறைய பிரச்சனைகளே வருது. அதனால் Pradeep வார்த்தைகளில் மட்டும் கொஞ்சம் கவனம் வ கவனத்தை வச்சான் அப்படின்னா அவன் எங்கேயோ போயிடுவான். இந்த மாதிரியா Vichithra பார்த்தீங்கன்னா Pradeep குறித்து பேசியிருக்கிறாங்க. விசித்ராவினுடைய கணவர் பேசும்போது பிக் பாஸ் நிகழ்ச்சியில் Pradeepும் விசித்ராவும் வரக்கூடிய ஒரு எபிசோடு இருக்குது. அந்த எபிசோடில் Pradeepும் விசித்ராவும் ரொம்பவே சீக்கிரமாக எழுந்துடுவாங்க. மற்ற போட்டியாளர்கள் நாய் குறைச்சதுக்கு அப்புறமா தான் எழுவாங்க. அந்த சமயத்தில் இவங்க ரெண்டு பேருமே டீ குடிச்சிட்டு ஒரு உரையாடல் நிகழ்த்துவாங்க. அது ரொம்ப ரொம்ப அழகானதாக இருக்கும். அப்போ Vichithra Pradeep கிட்ட ஐம்பது லட்சம் உனக்கு கிடைச்சா நீ என்ன பண்ணுவ இந்த மாதிரியா கேட்பாங்க. அதுக்கு Pradeep, இங்கே ஒரு ஐம்பது லட்சம் வரும், வெளியே ஸ்பான்சராக ஒரு பத்து லட்சம், அதுக்கப்புறமா ஒரு பத்து லட்சம், இதை தவிர்த்து ஜி ஸ்கொயரில் இருந்து நிலம் தருவாங்க, அதில் நாற்பது லட்சத்துக்கு ஒரு வீட்டை கட்டி அதில் என்னோட சித்தியை உட்கார வச்சுடுவேன், அவங்களோட கையில் ஒரு பத்து லட்சம் ரூபாயை கொடுத்து ஒரு பத்து வருடங்களுக்கு என்னை எந்த தொந்தரவும் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரியா சொல்லுவேன் இந்த மாதிரியா சொன்னார். அப்போது Vichithra Pradeep உனக்கு ஒன்றும் வேண்டாமா இந்த மாதிரியா கேட்பாங்க. அதுக்கு Pradeep, கலை இருக்குதுல்ல அது எனக்கு போதும் இந்த மாதிரியா சொல்லுவார். நான் பர்சனலாக Pradeepை மீட் பண்ணியிருக்கேன். நானும் அவரும் நிறையவே பேசியிருக்கோம். நாங்கள் பேசும்போது எங்களுக்கு தென்பட்ட Pradeep பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இருந்திருந்தாரு அப்படின்னா பிக் பாஸோட டைட்டில் மற்றவங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கனவை கூட நம்மளால் நினச்சி கூட பார்த்துருக்க முடியாது.
கண்டிப்பா.
இந்த மாதிரியா விசித்ராவினுடைய கணவருமே பார்த்தீங்கன்னா Pradeepை பற்றி ரொம்பவே பெருமையாக பேசியிருக்கிறாங்க. ஆக்சுவலாக Vichithra இந்த விஷயத்தில் சொன்ன விஷயங்கள் எல்லாமே ரொம்பவே சரி. Because Pradeep பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்ல மனுஷன் அண்ட் அவருடைய அவர் தரப்பு நியாயங்களை அவர் எடுத்துரைக்கணும் அப்படிங்கிற மாதிரியா நினச்சாலுமே அதை அவர் அதுக்கு அவர் யூஸ் பண்ணக்கூடிய வார்த்தைகள் அண்ட் துணி கண்டிப்பாக ரொம்பவே முக்கியம். ஸோ அந்த விஷயத்தில் அவர் கோட்டை விட்டுட்டாரு அப்படின்ட்டு தான் சொல்லணும். ஸோ எனவே இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.